ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, அக்கா எப்போ மொட்டை போட போகிறீங்க, அக்கா எப்போ மொட்டை போட போகிறீங்கன்னு. இன்னும் ஒரு மாதம்தான் இருக்குது, நான் போடுறேன், தயவு செஞ்சு. அது ஒய்யாமல் கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. எந்த கோயிலில் போட போகிறீங்க, கேன்சர் பேஷண்ட்டுக்கு கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தால அதையும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை பற்றி எல்லாத்தையும் நம்ம முழுசாக இந்த வீடியோக்குள்ளே பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நான் ஏன் மொட்டை போட போகிறேங்கிறத வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வெயில் அடிக்குது, வீட்டுக்குள்ளே டிவி பார்க்குறாங்கன்ட்டு காருக்குள்ளே வந்து உட்காந்தேன். இங்கே அதுக்கு மேலே வெயில் அடிக்கி, கிழக்கிருந்து இப்போ தான் சூரியன் உதிக்குதா, வெயில் அடிக்கி மூஞ்சிலே. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? மொட்டை போட போகிறேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எதுக்காகனும் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்கில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம எதுக்காக மொட்டை போட போகிறோன்ட்டு ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். என் பையனுக்கு கை உடஞ்சிருச்சு தருணுக்கு, அதுக்காக வேண்டுதல் வச்சுருந்தேன், அதுக்காக தாங்க மொட்டை போட போகிறேன். ஏற்கனவே இதை நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் இப்போ புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்லாம் கேட்டுகிட்டே இருக்கிறதுனால நான் அவங்களுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். ஏன்னா நான் அந்த மொட்டை போடுற வீடியோ போடுறப்ப ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர் தான் இருந்தாங்க. இப்போ வந்து நெருக்கி ஒரு எழுபதாயிரத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் பேர் வந்துட்டாங்க. நான் ஷார்ட்டாக சொன்னால் புரியாது அவங்களுக்கு, அதனால் நான் டீட்டெயிலாகவே சொல்கிறேன். தருண் வந்து ஒரு எத்தனை வயசு, அஞ்சு வயசு இருக்கும். அஞ்சு வயசு இருக்கும்போது தைப்பொங்கலுக்கு மொதல் நாள் விளாண்டுட்டு இருக்கும்போது சோபாலேருந்து கீழே விழுந்து கையை உடஞ்சி போச்சு. அந்த முனை இருக்குல்ல, அந்த முட்டி மடக்கிறதுல உருண்டையாக இருக்குல்ல, அது வந்து உடஞ்சி ரெண்டு கையும் தூக்க முடியாமல் நடுவில் ஒரு பீஸ் மாட்டிக்கிருச்சு. ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணுன்னாங்க. ரெண்டாவது பையன் பிறந்து கரெக்டாக ஒரு மாதம்தான் ஆகுது, முப்பது நாள் குழந்த. நான் எனக்கு இவனையும் வச்சு அவனையும் வச்சு எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ இப்போ சடனாக எனக்கு சரி நம்ம வலங்கைமானுக்கு வந்து வலங்கைமானில் பாடைகட்டி மாரியம்மன் கோயில் பற்றி போட்டிருக்கேன்ல, அது வந்து நம்ம அந்த கோயிலில் போய் மொட்டை போட்டுக்கலாம், நல்லபடியாக ஆப்ரேஷன் பண்ணாமல் சரியாகணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து வேண்டிக்கிட்டேன். வேண்டிக்கிட்டு கட்டு வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளாக அந்த கட்டு போட்டிருந்தான். கட்டு போட்டு அந்த கட்டு பிரிக்க போகிறப்ப என்ன சொல்ல போகிறாங்களோன்னு பயத்திலே இருந்தேன். நான் வேண்டுதலும் வச்சுருந்தேன், ஆப்ரேஷன் பண்ணாமல் அந்த கட்டுலேயே சரியாயிருச்சுன்னா நான் வந்து மொட்டை போடுறேன்னு வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி பதினஞ்சு நாள் கழித்து கட்டு பிரிக்க போனாங்க, அந்த எலும்பு வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னாங்க. சரி இப்போ பரவாயில்ல சந்தோஷம்ன்ட்டு நான் மொட்டை போடுறேன்னு வேண்டிக்கிட்டேன். ஏன்னா தருண் கை உடஞ்சப்போ எங்கள் மாமியார் இல்லை, இறந்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு வருஷம் திரும்புறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வெயிட் பண்ணவும் நிறைய பேர் என்ன சொன்னாங்க, இப்போ ஏன் மொட்டை போட போகிற, பூமுடி கொடுத்துருந்தாங்க. சரின்னு பூமுடி கொடுத்துட்டு வந்தேன். எனக்கு அது திருப்தியாகவே இல்லை. மொட்டை போடலாம்னு நினைக்கும் போது எங்கள் மாமனார் இறந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு வருஷம் ஆகணுங்கிறதுக்காக தான் நான் வெயிட் பண்ணேன். சரி வெயிட் பண்ணி நான் வந்து மொட்டை போட போகிறேன் அப்படின்ட்டு ஒரு வீடியோ வந்து போட்டேன்.
அந்த வீடியோ போட்ட உடனே இந்த கேன்சர் அவேர்னஸ்ன்னு இருக்காங்கல்ல, அவங்க வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேன்சர் பேஷண்ட்டுகளுக்கு வந்து அவங்க அந்த ட்ரீட்மெண்ட்டில் வந்து அவங்களுக்கு மொட்டை போ முடியெல்லாம் கொட்டும்ல, அதனால் மொட்டை போட்டுருவாங்க. அவங்க வந்து என்கிட்ட வந்து கேட்டாங்க ரெக்வெஸ்ட் பண்ணி, அக்கா நீங்கள் மொட்டை போடுங்க கோவில்லையே, நீங்கள் போடுற அந்த முடியை வந்து நாங்கள் கோயிலில் சும்மா தானே எங்கேயோ ஏதோ ஏலம் எடுத்து ஏதோ பண்ண போகிறாங்க, நீங்கள் அந்த முடியை ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு ஒரு அவேர்னஸ்க்காக கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. நானும் சரின்னு ஒத்துக்கிட்டேன். ஏங்க உசுரே நம்ம மனசை உடம்புல உசுரே எப்போ இருக்கும் எப்போ போகும்னு தெரியல, உறுதி கிடையாது. ஒரு உயிரோடு இருக்கிற ஒரு மனுஷருக்கு ஒரு தைரியம் கொடுக்குற விதமாக நம்ம அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கட்டுமே, நம்ம காசு பணம் கொடுத்து உதவ முடியாது, சரி நம்ம வந்து இந்த முடியை கொடுத்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உதவி பண்ணலாமே அப்படின்ட்டு நான் முடியை கொடுக்குறேன்ட்டு ஒத்துக்கிட்டேன். அவங்களும் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கேன்சர் அவேர்னஸ் அவங்க அந்த பிரதர் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க, எப்போக்கா முடி போட போகிறீங்க அப்படின்னு. சரி நம்ம இந்த ஒரு மாதம் தான் இருக்குது, மே மாதம் முடிய போகுது. இப்போ மே பதினஞ்சு இருக்குமா, மே ப மே நெருக்கிடுச்சு, இந்த மாதத்தை விட்டுருங்க. ஜூன் மாதம் ஒரு மாதம்தான், நடுவில் இந்த ஒரு மாதம் முடியவும் ஜூலை மாதம் நான் கண்டிப்பாக மொட்டை போடுறேன். நான் அவேர்னஸ் பிரதருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன், அவங்களும் கோயில்லையே வந்து வாங்கிக்கிருவாங்க. இன்னும் ஒரு மாதம்தான் இருக்குது. இது நான் எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்னா, நிறைய பேர் என்கிட்ட இன்னும் அந்த மொட்டை போடுற வீடியோ வந்து இப்போ இந்த புது சப்ஸ்கிரைபர்களுக்கு போகுமா என்னன்னு தெரியல. அவங்க கேட்குறாங்க, எதுக்காக மொட்டை போடுறீங்க, ஏன் மொட்டை போடுறீங்க அப்படின்னு. அப்புறம் அந்த மொட்டை போடுற வீடியோவும் போடுங்கன்னுக்கிட்டே இருந்தாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் காரணம். அவங்க வந்து ஒரு தைரியம் கொடுக்குற விதமாக அவங்களுக்கும் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், கடவுளுக்கும் நம்ம வேண்டுதல் நிறைவேறின மாதிரி இருக்கும் கோயிலில் போய் கொடுக்கறதால. இவங்களுக்கும் ஒரு இந்த நம்ம கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கும் ஒரு முன்னுதாரணமாக இருப்போமே, பாருங்கள் இவங்களுக்கெல்லாம் வயசானவங்களாம் மொட்டை போடுறாங்கன்னு நம்மளை வீடியோ எடுத்து காட்டுவாங்களாம். அவங்க காட்டுறதும் எனக்கு பிரச்சனை இல்லை, நம்ம முடியை வந்து கொடுக்குறதும் பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு நம்பிக்கை வருமேம்மா, நம்பிக்கை வரட்டுமே. சாமி வந்து எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமி நமக்கு நேரடியாக வந்து யார்கிட்டையும் பேச மாட்டார், மனுஷங்க ரூபமாக வந்து கூட பேசுவாருன்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு இந்த ரூபமாக நான் போய் சேர்றேன்னு நினச்சிக்கிறேன். கடவுள் வந்து நல்ல விஷயத்தில் நல்ல விஷயங்கள் செய்கிறதுலே கடவுள் இருப்பார். தூண்லேயும் இருப்பார், துரும்புலேயும் இருப்பாரும்பாங்கல்ல, அது மாதிரி நம்ம செய்கிற நல்ல விஷயங்கள்லையுமே கடவுள் இருப்பார். நம்மளால் காசு பணம் கொடுத்து உதவ முடியலாட்டினாலும் இந்த மாதிரி கேன்சர் பேஷண்ட்டுக்கு வந்து நான் என் முடியை கொடுத்து அவங்களுக்கு உதவி செய்கிறேன். கடவுளுக்கும் என் நம்பிக்கையை வந்து நான் என் வேண்டுதல் செலுத்தின மாதிரி ஒரு இதாக இருக்கும். மொட்டை வந்து கோயிலில் தான் போட போகிறேன். வலங்கைமான் கோயிலில் வச்சு தான் மொட்டை போட போகிறேன். அவங்கள வந்து அவங்க டைரெக்டாக நம்ம கோயிலுக்கு வர சொல்லி அங்கே வச்சு அவங்க அவங்களும் வீடியோ எடுக்கட்டும், நம்ம நம்ம சைடு நம்மளும் வீடியோ எடுத்துக்கிடுவோம். அவங்களும் போட்டாலும் பரவாயில்ல, போட்டு போகிறாங்க. ஏன்னா அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு காரணமே அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வரணும் தானே. எனக்கு இப்போ முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது பாருங்கள், அவங்களுக்கு என்ன வயசாகுது மொட்டை போடுறவங்க அப்படின்ட்டு. இன்னொன்று கும்பகோணத்தில் ஒரு பழக்கம் இருக்குது. இங்கே வந்து ஒரு சௌராஷ்டிரான்னு இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு மொட்டை போட போகும்போது எத்தனை வயசாக இருந்தாலும் அவங்களுமே மொட்டை போடுவாங்க. அவங்கள பார்த்து தான் எனக்கு ஒரு தைரியம். பரவாயில்லையே, சின்ன சின்ன வயசில் பதினேழு பதினெட்டு வயசில் கல்யாணம் ஆனா ஆனாலும் பத்தொம்போது வயசில் கல்யாணம் ஆனாலும் அவங்க வீட்டில் குழந்தைக்கு மொட்டை போட போகும்போது காது குத்துறாங்கன்னா அந்த குழந்தையோட அம்மாவுமே மொட்டை போட்டுக்கிறாங்க. அவங்கள பார்த்து எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. சரி, அவங்கள பார்த்து நமக்கு ஒரு நம்பிக்கை வரும்போது நம்மளை பார்த்து அந்த பேஷண்ட்டுகளுக்கு ஒரு நம்பிக்கை வரும்ல. அப்படித்தேன் என்ன பரவாயில்ல, கும்பகோணத்தில் இப்படியும் இருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த வயசில் மொட்டை போடுவாங்களா என்னன்னுலாம் தெரியாது. எனக்கு அவங்கள பார்த்து எனக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. நான் போட போகிறேன். யாரும் மனசை தளர விடக்கூடாது, நம்பிக்கையாக இருங்க. என் கடவுள் நம்பிக்கையும் நான் மொட்டை போடுறது மூலமாக ஒரு பேஷண்ட்டை ஒரு நம்பிக்கை வருதுன்னா அதுக்காக என்ன வேணால் செய்யலாம். நீங்கள் யாரும் அந்த மாதிரி பண்ணணுன்னாலும் என்கிட்ட சொல்லுங்கள். நான் அவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அவங்கள வந்து மீட் பண்ணி பேசிக்கோங்க. கோயிலில் சும்மா போகிற முடி யாரோ ஒரு மனுஷருக்கு உதவட்டுமே, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்து என்னன்னு சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய், thank you, bye.